தமிழக வெற்றி கழகத்தில் அதிமுகவுடைய மூத்த நிர்வாகி, மூத்த தலைவர் அப்படின்னு சொல்லலாம், செங்கோட்டையன் அவர்கள் வந்து டிவிகேல இணைய போகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு பரவலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, செங்கோட்டையன் டிவிகேல இணைந்தால் அது பலமா பலகீனமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை பற்றி தான் நீங்கள் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே தொடர்ந்து நம்ம video பாருங்கள். டிவிகேல செங்கோட்டையன் இணைய போகிறார். அவர் வந்து அதிமுகவுடைய மூத்த தலைவர். அவருடைய அரசியல் பயணம் அப்படிங்கிறது வந்து எம்ஜிஆர் காலத்தில் ஆரம்பித்து ஜெயலலிதா காலம் தொட்டு இன்னைக்கு எடப்பாடி வரைக்கும் வந்திருக்காரு. அதாவது ஒரு மூன்று தலைமுறை அப்படின்னு சொல்லலாம். மூன்று தலைமுறை அரசியல் தலைவர்களை கண்டவர் அந்த செங்கோட்டையன். இன்னைக்கு டிவிகேல இணைய போகிறார் அப்படின்னா அவர் எந்த அளவு அதிமுகவினால் நொந்திருப்பாருன்னு பாருங்க. அப்படி அவர் டிவிகேக்கு வந்தா பலமா பலகீனமா அப்படின்னு பார்த்தா பலம் என்பது அதிகமாக இருக்கு. டிவிகேல வந்து இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள், அதாவது இளைஞர்கள் மற்றவங்களாம் பார்த்தோம்னாக்க அரசியல் அனுபவம் அப்படிங்கிறது வந்து மிகவும் குறைவுன்னு சொல்லலாம். ஆனால் செங்கோட்டையன் அப்படிங்கிறவர் வந்து எம்ஜிஆர் கமல தட்டு வந்ததுனால அவருக்கு அரசியல் அனுபவம் அதிகமானது. இப்போ ஒரு வேலைக்கு போகிறோம்னா ஒரு நிறுவனத்தில் மொதல் கேட்குற கேள்வியே, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு கேட்டுட்டு தான் உடனே வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அவங்களுடைய வேலைகள் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி தான் இங்கே அரசியல் மூத்த தலைவர் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இன்னைக்கு இருக்கிற தலைமுறையுடன் இணையும் போது அவங்களுடைய அரசியல் பயணம் அப்படிங்கிறது வந்து சிறப்பாக இருக்கும். டிவிகேல வந்து பல விஷயங்கள் அரசியலில் முன்னெடுத்து போகிறது பல விஷயங்கள் தெரியாமல் இருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்களை வந்து செங்கோட்டையன் அவர்கள் அதுக்கு தெளிவுபடுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு கரூரில் ஒரு சம்பவம் நடந்த விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இதே விஷயம் அந்த ஒரு அரசியல் சுற்றுப்பயணத்தை எப்படி பண்ணுனா சரியான முறையில் இருக்கும் அப்படிங்கிறது செங்கோட்டையன் மாதிரி ஆளுக டிவிகேக்கு வந்தால் இன்னும் பலமான விஷயமா இருக்கும். இதில் அவர் கொங்கு மண்டலத்தில் ஒரு பெரிய தலைவர் அப்படின்னு சொல்லலாம், ஒரு ஜாதி ரீதியில் பார்த்தாலும். இங்கே எடப்பாடியா செங்கோட்டையனா அப்படின்னும்போது தன்னுடைய ஒரு ஒரு இமேஜை வந்து பெரிய அளவில் கொண்டு போகணுன்றதுக்காக தான் எடப்பாடியும் செங்கோட்டையனோட எனக்கு பவர் அதிகம்னு காட்டுறதுக்காக இருக்காரு. அதே மாதிரி செங்கோட்டையனும் தன்னுடைய சார்ந்தவர்களை அழைத்து கொண்டு தாவேக்காருக்கு வந்தால் இன்னும் அவங்களுடைய பலம் அப்படிங்கிறது கூடும்.
அரசியலில் பல சூட்சமங்கள் இருக்குன்னு சொல்லலாம், பல சாணக்கியத்தனம் இருக்குன்னு சொல்லலாம். இந்த விஷயங்கள்லாம் வந்து புதிதாக வந்த டிவிகேல இருக்கிற பல தலைவர்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. எடுத்தேன் கவுத்தேன் இதுதான் முடிவு அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த இடத்துல சரியான முறையில் சென்றால் சரியான வழியில மக்களுக்கு நல்லது செய்ய முடியும், கட்சியை வழி நடத்த முடியும் அப்படிங்கிற விஷயம்லாம் செங்கோட்டையனுக்கு சரியாக தெரியும். ஏன்னா இவர் கற்ற இடம் அப்படின்னா எம்ஜிஆர்ட்ட கற்றிருக்கிறார், ஜெயலலிதா அம்மையார்ட்ட கற்றிருக்கிறார். இந்த அனுபவத்தில் அடிப்படையில் ஒரு பலமாக விஜய்க்கு அமைவதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்கும். அதே மாதிரி விஜயும் செங்கோட்டையன் வந்து இணைய வந்தால் தட்டி கழித்து விடக்கூடாது. இங்கே பலகீனம் அப்படிங்கிறது பார்த்தா ஒரே ஒரு பலகீனம் தாங்க நம்மளுக்கு தெரிந்த வரைக்கும். இங்கே இருக்கிற தலைவர்கள், அதாவது டிவிகேல இப்போ வந்து தலைவர்கள் பல தலைகள் இருக்காங்க. அதாவது ஆதவ் அர்ஜுனா இருக்காரு, புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு, இப்படி முக்கியமானவங்களா இருக்காங்க. இவங்க வர இருக்கிற இடத்துல செங்கோட்டையன் உள்ள நுழைந்தால் இவங்களுக்கு இருக்கிற அந்த முக்கியத்துவம் அப்படிங்கிறது குறையுமா? செங்கோட்டையனுக்கு வந்து முக்கியத்துவம் அதிகமாக கொடுத்துட்டு இவங்களுக்கு முக்கியத்துவம் குறைவாக கொடுத்துருவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தான் இங்கே இருக்கிற பலகீனம். ஆனால் அது வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இங்கே விஜய் வந்து சரிசமமாக எல்லாத்தையும் வழி நடத்துவதற்கு தான் அவருடைய ஒரு எண்ணம் இருக்கும். ஆதவ் அர்ஜுனாவும் சரி, புஸ்ஸி ஆனந்தும் சரி, இங்கிட்டு செங்கோட்டையன் வந்தாலும் எல்லாரையும் சமமாக கலந்து கொண்டு அவங்களுக்கான மதிப்பு கொடுப்பார் அப்படிங்கிறது மட்டும் விஜய் உடைய எண்ணத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம். ஆனால் இங்கே செங்கோட்டையன் டிவிகேக்கு வந்தால் பலந்த அதிகம். ஏன்னா செங்கோட்டையன் வந்து டிவிகே வந்துட்டார்னு வச்சுங்க, இன்னும் அதிமுக வந்து பலகீனமாகும். செங்கோட்டையனுக்கு ஆதரவானவர்கள் நிறைய பேர் வந்து டிவிகேல இணைந்து விடுவார்கள். அவருக்கு அவங்களுடைய மாவட்டத்திலும் சரி, அவருக்கான சார்ந்தவர்களும் சரி ஆதரவு கொடுப்பாங்க. அப்போ அதிமுக இன்னும் பலகீனமாகும். அப்போ பலகீனமாகிவிட்டால் விஜய் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் திமுகவா டிவிகேவா அப்படிங்கிற நிலை மட்டும்தான் இருக்கும். இங்கே அதிமுக அப்படிங்கிறது புறந்தள்ளப்படும். அந்த புறந்தள்ளுவதற்கு யார் காரணம் அப்படின்னா அது எல்லாருக்கும் தெரியும், எடப்பாடி மட்டும்தான். தான் மட்டும்தான் சர்வாதிகார போக்குனால இன்னைக்கு அதிமுகவை கீழ் மட்டத்துக்கு போய் கொண்டு போய்க்கிருக்கிறார். அது வந்து எடப்பாடி சார்ந்த விஷயம். ஆனால் இங்கே டிவிகே உடைய தொண்டர்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. செங்கோட்டையன் வந்து ஒரு மூத்த தலைவர்ல, ஒரு அரசியல் அனுபவம் வாய்ந்தவர், அவர் வந்து நம்ம கட்சிக்கு வந்தால் இன்னும் கூடுதல் பலம் அப்படின்னு. ஆனால் இதே சில சோசியல் மீடியாவில் என்ன சொல்றாங்க, விஜய் வந்து திராவிட கட்சியிலேருந்து வாரவங்களை வந்து விரும்பலை, அவர் வந்து திராவிட கட்சியிலேருந்து யார் வராதீங்க, நான் என் கட்சியில் சேர்க்க மாட்டேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யான செய்தியை பரப்புறாங்க.
ஆனால் இங்கே எல்லா கட்சிகளும் திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், நாம் தமிழராக இருக்கட்டும், காங் எல்லா கட்சிகளும் மாற்று கட்சியிலிருந்து வந்தால் கண்டிப்பாக தன்னுடைய கட்சியில் இணைக்கும் போக்கு காலம் தொட்டு இருக்கு. திமுக காலமாக இருந்தாலும் சரி, அதிமுக காலம், எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர், யாராக இருந்தாலும் மாற்று கட்சியிலிருந்து வந்தால் தன் கட்சியில் இணைத்து கொள்வது எல்லா இடத்துலையும் நடக்கிற விஷயம்தான். அதே மாதிரி தான் இங்கே செங்கோட்டையனும் இணைத்து கொண்டால் தவெக இன்னும் பலம் பெறும். பலம் மட்டும் இல்லைங்க, அடுத்தடுத்து பல கட்சியிலிருந்து அரசியல் அனுபவம் வாய்ந்தவர்கள் வருவாங்க. அப்போ டிவிகே எந்த முறையில் சரியான வழியில் நடத்தி போகணும் அப்படிங்கிறது அவர்கள் மூலம் தெரிந்து கொள்ளலாம்.